ஹை ஃப்ரெண்ட்ஸ், புதுசா கட்சி தொடங்கியிருக்கிற தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜயால கருத்து கணிப்புகள் நடத்த முடியுது. அப்படி இருக்கும்போது நம்மால நடத்த முடியாதா அப்படிங்கிற கேள்வி ஏடிஎம்கேல இருந்துட்டு வருதான். நமக்கு சாதகமா தான் சர்வே வரணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நிர்வாகிகள் மெசேஜ் அனுப்ப தொடங்கியிருக்காங்களாம். தமிழகத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்க போற சட்டமன்ற தேர்தலை ஒட்டி மும்பையை சேர்ந்த ஒரு நிறுவனம் ரீசெண்டா தான் ஒரு சர்வே எடுத்திருக்காங்க. அந்த சர்வேயுடைய ரிசல்ட்டுகள் தளபதியுடைய தாவேகாவுக்கு ஒரு பெரிய ஆதரவை தர்றதா இருக்கு. வெற்றி பெற போகிற இடங்கள் சதவீதம், மண்டல வாரியான ஆதரவு, பெரும்பான்மை சாதிகளுடைய ஆதரவுன்னு எல்லாத்துலயுமே டிஎம்கே கூட்டணி, ஏடிஎம்கே கூட்டணி இது எல்லாத்தையும் தூக்கி சாப்பிடுற வகையில அந்த சர்வேயுடைய முடிவுகள் சொல்லுது. இந்த சர்வே முடிவுகள் கடந்த நாலு நாட்களாவே சோசியல் மீடியாக்கள்லயும் பத்திரிகை ஊடகங்கள்லயும் பதிவாகி இருக்கு. சமூக ஊடகங்கள்ல தவெக தரப்பினர் பரப்பிட்டு வராங்க. இது டிஎம்கே ஏடிஎம்கே ரெண்டு தரப்பையுமே அதிர்ச்சி அடைய வச்சிருக்கு. இந்த நிலையில தான் புதுசா கட்சி தொடங்கின தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயால கருத்து கணிப்பு நடத்த முடியுது, நம்மால செய்ய முடியாதா அப்படின்ற கேள்வி ஏடிஎம்கேல எழுந்திருக்காம். கருத்து கணிப்பு மூலமா விஜயால நெரேட்டிவ் செட் செய்ய முடியுது. நாம பெரிய அமைப்பையே வச்சிருக்கோம், இத்தனை வருஷமா இருக்கிற நம்மால அதை செய்ய முடியாதா? D M K Vijay number one number two மூணாவது இடத்துக்கு தள்ளப்படுமா ஏடிஎம்கே அப்படின்னு நெரேட்டிவை உருவாக்குறாங்க. இத நாம அனுமதிக்கவே கூடாது. நமக்கு சாதகமா தான் சர்வே வரணும். ஏடிஎம்கே வேடிக்கை பாக்குது. ஏடிஎம்கே என்னதான் செஞ்சிட்டு இருக்கு, நமக்கு சாதகமா தான் சர்வே வரணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நிர்வாகிகள் மெசேஜ் அனுப்ப தொடங்கியிருக்காங்களாம். இந்த மாதிரியான லேட்டஸ்ட் அரசியல் அப்டேட்ஸ்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.